படிச்சிருக்கேங்க. அவர் வந்து அருமையான பிரம்மச்சரியத்திற்கான ஒரு திருமந்திர பாடல் கொடுத்திருக்கிறார், படிச்சிடறேன். மாதர் இடத்தே செலுத்தினும் அவ்விந்து காதலினால் விடார் யோகம் கலந்தவர். மாதர் உயிராசை கை கொண்டே கொய்கொண்டே வாடுவர் காதலர் போன்றங்கன் காதலாம் சாற்றிலே. ஆக்சுவலா வந்துங்க, நம்முடைய உயிர் ஆற்றலை, உயிர் அணுக்களை, நம்முடைய வாரிசுகளை தேவையின்றி விரயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதா எல்லா sithargal ும் ஆழமா மிக மிக உணர்த்தி சொல்ற விஷயம். அதுல திருமந்திரத்தில் இந்த பாடலும் மிக முக்கியமான பாடல். அதாவது நீங்க ஒருவேளை காதலிக்கலாம், திருமணம் ஆயிருக்கலாம், இருந்தாலுமே யோகம் கலந்தவர், யோகத்தில் யோக பயிற்சிகளையும் தியானத்தையும் தன்னை உணர்ந்தவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? மாதரிடத்தே அவ்விந்து சக்தியை செலுத்தினும் கூட காதலினால் உயிரணுக்களை விடமாட்டாங்க ஆச்சுங்களா. காதலினால் விட்டு வீணடிச்சிட மாட்டாங்க. ஏன்னா அது சிவம், நம்முடைய ஆதாரம், நம்முடைய அடையாளம். அதுதான் மாதரிடத்தே செலுத்தினும் அவ்விந்து காதலினால் விடார் யோகம் கலந்தவர். அடுத்து சாதாரண மக்கள், மாதர் மீது உயிராசை கை கொண்டு வாடுபவங்க யாரு? காதல் காதல்னு பெண்ணின் பின்னாடியே திரியறதா வாழ்க்கைன்ட்டு காதல்னால தன்னுடைய, அவர் எப்படி சொல்றாருன்னு பாருங்க, உயிராசை கை கொண்டு வாடுபவர் ஆச்சுங்களா. பெண்கள் மேல தன்னுடைய காந்த ஆற்றலையும் எண்ணங்களையும் கவனத்தையும் முழுமையா அவங்க மேலேயே செலுத்தி தன்னுடைய வாழ்வின் தனக்கு என்று ஒரு சுயத்தை உருவாக்காது சார்பு நிலையில் இருப்பவங்க என்ன பண்றாங்க, மாதர் மீது உயிரையும் வீணடிப்பாங்க தன்னுடைய உயிரணுக்கள் மூலமா. ஆசை, உயிராசை கை கொண்டு வாடுறவங்க காதலர் போன்றங்கன் காதலாம் சாற்றிலே தன்னுடைய உயிரணுக்களை எல்லாம் சேர்த்து விரயம் செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி விரயம் செய்யறது சாதாரண மக்கள். ஆனால் யோகம் கடந்து யோகம் விஷயங்களையும் தன்னை உணர்ந்தவர்களும் என்ன பண்ணுவாங்களாமா, மாதரிடத்தே செலுத்தினும் அவ்விந்து காதலினால் விட்டு வீணாக்கிற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாருங்க. வாழ்க வளமுடன். எவ்வளவு ஆழமும் எவ்வளவு முக்கியத்துவமும் தெரிஞ்சிருந்தா நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய உயிரணுக்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து திருமந்திரத்துல எத்தனை பாடல்களுமே பிரம்மச்சரியத்திற்கு சப்போர்ட்டா தான் இருக்கும். சித்தர்களின் எத்தனை எத்தனை பாடல்களை எடுத்து பார்த்தாலும் பிரம்மச்சரியத்துக்கு சப்போர்ட்டா தான் இருக்கும். பிரம்மச்சரியத்தை விட்டுட்டு, ஒழுக்கத்தை விட்டுட்டு ஒரு ஆண்மகன் ஆண்மகனே அல்ல. கற்பு நெறியை விட்டுட்டு ஒரு பெண் மகள் பெண்மகளே அல்ல ஆச்சுங்களா. ஒழுக்கம் அது வந்து எண்ட் ஆஃப் the டே நம்மளை பாதிக்குது, நம்மளை தான் பாதிக்குது. உயிரணுக்களை விரயம் செஞ்சுட்டு நான் ஜாலியா இருக்கேன், இவன் இன்னும் ஒழுக்கமா இல்லாம ஒழுக்கம் ஒழுக்கம் சொல்லிட்டு எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காம இருக்கிறான்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையில ஜாலியா இருக்கிறேன், உயிரணுக்களை விரயம் செய்யறேன், எனக்கு 4 கேர்ள் ஃப்ரெண்ட் 5 கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படி இருக்கிறவன் தன்னுடைய ஆற்றலை அபரிமிதமா விரயம் செஞ்சு பலவீனனாத்தான் மாறுறாங்களே ஒழிய அதுல அவங்களுக்கு பெருமை அல்ல, அது மிகப்பெரிய சிறுமை. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.